ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
எசாயா 35:10. ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவர்கள் முகம் என்றுமுள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும்.
என் அன்பு மக்களே, திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் நன்கு வாசித்து பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆம், என் அன்பு மக்களே, நம்மை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது நீங்கள் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள். மீண்டுமாக அதே அதிகாரம் 6வது வசனத்தையும் நீங்கள் பாருங்கள். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார், அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நம்மை நோக்கி கூவி அழைக்கிற பொழுது நாம் உங்களுக்கு செவிசாய்ப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் நாம் உங்களை விடுவித்து காப்போம். அன்னாளினுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவள் பிள்ளை பேரற்றவளாய் மலடி என்ற அவமானச் சொல்லை தாங்க முடியாமல் நமது சன்னிதானத்தில் வந்து மனம் கசிந்து அவள் அழுதாள். அவளுடைய மன்றாட்டை கேட்டோம். நீர் எனக்கு ஒரு குழந்தையை மாத்திரம் கொடும், அவனை நான் உமக்கே கொடுத்து விடுவேன் என்று சொல்லி அவள் மன்றாடினாள். நடந்தது என்ன பாருங்கள். நாம் அவளுக்கு என்ன செய்தோம் பாருங்கள். அவள் கேட்ட அந்த ஆண் மகவை கொடுத்தோம். அது மாத்திரமல்ல, அதன் பிறகும் அவளுக்கு 5 குழந்தைகளை நாம் கொடுத்தோம். ஆகவேதான் இறை வசனம் சொல்கிறது, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நாம் உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறோம் என்று.
ஆம், என் அன்பு மக்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பம் வருகிற பொழுது, துயரம் வருகிற பொழுது, கஷ்டங்கள் வருகிற பொழுது, வேதனைகள் வருகிற பொழுது, நெருக்கடிகள் வருகிற பொழுது, நீங்கள் உங்கள் நம்பிக்கையை ஒரு நாளும் இழக்க வேண்டாம். மாறாக நம்மை நோக்கி நீங்கள் பாருங்கள். உங்கள் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நெருக்கடிகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் உங்களை விடுவிப்போம். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக நாம் செய்ய வல்லவராயிருக்கிறோம் என்பதை மாத்திரம் நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். உங்களுடைய துன்பத்தின் வேளையிலே, துயரத்தின் வேளையிலே, நெருக்கடியினுடைய வேளையிலே நீங்கள் நம்மையே நோக்கி பாருங்கள். முழுமையாய் நம்மை நோக்கி பாருங்கள். விசுவாசத்தோடு நம்மை நோக்கி பாருங்கள். உங்களை நாம் விடுவிப்போம்.
உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன் என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த அதிகாலை வேளையில் கூட ஆண்டவரே உம் பாதம் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற மகனையும் மகளையும் ஆண்டவரே நிறைவாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்படியாய் நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, புதுப்பிக்கும் ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளத்தை புதுப்பிக்கும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். குணப்படுத்தும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். என் நோய்களை குணப்படுத்தும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். பலப்படுத்தும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். என் ஆத்துமாவை பலப்படுத்தும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். திடத்தின் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளத்தை திடப்படுத்தும் ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, அப்பா, இந்த வேளையில் கூட ஆண்டவரே, காலையில் கூட எங்கள் உள்ளத்தை திடப்படுத்துகிற ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிற தகப்பனே, இன்றைய நாளில் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த ஒரு வாக்கு தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர் என்று சொன்னீரே அப்பா. மகிழ்ச்சியால் பாடிக்கொண்டே சியோனுக்கு வருவார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அவர்கள் முகம் என்றுமுள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும் என்று சொல்லியிருக்கிறீங்க எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே. அப்பா, எங்கள் மகிழ்ச்சியெல்லாம் ஆண்டவரே உம் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் துயரம், துன்பம், துயரங்களை எல்லாம் இந்த நாளில் பறந்தோடட்டும் ராஜாவே. அப்பா, அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொன்னீரே எங்கள் அன்பு தகப்பனே. அப்பா, இந்த நாளில் அப்பா அந்த கொரோனா நோயினால் அப்பா அவதிப்படுகிற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரையும் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற ராஜாவே. அப்பா, கூட்டம் கூட்டமாக ஆண்டவரை இறந்து அப்பா அப்பா புழுவை போல பூச்சை போல ஆண்டவரை குவிக்கப்பட்டு கிடக்கிறார் தகப்பனே. அவர்களெல்லாம் இந்த நாளிலே தொடும் ஆண்டவரே, தொடும் ஆண்டவரே. அப்பா, அந்த நோய் தாக்காதபடிக்கு ஆண்டவரே எங்கள் தேசத்தை நீர் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, இந்த ஏழை கூவி அழைத்தான், அவனுக்கு நான் செவி சாய்த்தேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, எங்கள் தேசத்தையும் உலக தேசத்தையும் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற இந்த கொரோனா நோயிலிருந்து ஆண்டவரே எங்களை முழுவதுமாய் நீர் விடுதலை தாரும் ஆண்டவரே.
அப்பா உம் பாதத்தை நாங்கள் அமர்ந்து இந்த அதிகாலையில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு மீட்பரும் நீரே, மீட்பு அளிப்பவரும் நீரே ராஜாவே. அப்பா சாவை வென்றவரே, பாதாளத்தை வென்றவரே, சாத்தானை வென்றவரே, உயிரோடு எழுந்தவரே, அப்பா உம்மை துதிக்கிறோம் ராஜாவே. எங்களுக்காக ஆண்டவரே நீர் கல்வாரியில் இறந்தீரே ராஜாவே, மூன்றாம் நாள் உயிர்த்தீரே ராஜாவே. அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை மூடி மறைத்து கொள்ளுங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் அப்பா அந்த நோயிலிருந்து ஆண்டவரே நீர் விடுதலை கொடும் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உலக நாடுகளெல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் ஆசீர்வதிப்பா. அந்த நோயின் தாக்கத்தினால் ஆண்டவரே மருத்துவமனையில் ஆண்டவரே இந்த நோய்க்காக சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் உம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நோய் அற்றோருக்கல்ல நோய் உற்றோருக்கே மருத்துவம் தேவை என்று சொன்னீரே என் தகப்பனே. அப்பா அந்த நோயாளிகளை ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால ரத்தத்தினால கழுவி சுத்திக்கிறீங்கப்பா. அப்பா உம்முடைய வேலி போட்டு பண்ணி பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களால் நீ தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை ராஜாவே. நீர் அப்பா நீ சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும் தகப்பனே. அப்பா அப்படியாய் நீ செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த கொரோனா நோய்க்கு நல்லதொரு மருந்தை கண்டுபிடிக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் தேசத்தையும் இந்திய தேசத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆண்டவரே இடத்துல வேண்டிக் கொள்கிற தகப்பனே. நோயின் தாக்காதபடிக்கு விரைவில் நல்ல மருந்தை கண்டுபிடிக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்யுங்கப்பா. அந்த ஆராய்ச்சியாளர்களாம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் ஆண்டவரே வெற்றியா இருக்கணும் தகப்பனே. நீர் அவர்களோடு பேசும் ஆண்டவரே. துன்பப்படுவதற்கும் துயரப்படுவதற்கும் நானே தேவன் என்று சொன்னீங்க ராஜாவே. அப்பா உம்முடைய நாங்கள் துன்பத்தின் மத்தியில் நடந்தாலும் எங்களை உயிரை காப்பேன் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கீங்க தகப்பனே. நீர் வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ள ராஜாவே. அப்பா அந்த வாக்கின் மித்தம் ஆண்டவரே எங்களை நிறைவாக இந்த நாளில் நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.